எலெக்ஷன் வருது, மக்கள் சப்போர்ட் யாருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக விஜய்க்கு தான்.
ஏன்?
ஏன்னா புது மாற்றம் வேணும் இல்லையா?
ம்.
DMK ஏடிஎம்கே DMK ஏடிஎம்கே பல ஆண்டு வருஷமாக வந்து அவங்களே ஆட்சி ஆண்டுட்டாங்க.
ஓகே.
அந்த ஆட்சி மாறணுன்றது ஒரே விஷயந்தான். இப்போது எங்களை மாதிரி இளைஞர்கள்லாம் கேட்டிங்க அப்படின்னா, நாங்கள்லாம் வந்து சீமானுக்கு போட்டுட்டு இருந்தோம்.
ம்.
ஒரு 5 வருஷத்துக்கு முன்னே சீமானுக்கு போட்ட காரணமே என்னன்னா, டிஎம்கேன்றது அடியோடு அழியணும்.
ம். ம்.
டிஎம்கேனா என்ன? ஊழல், ஊழல் நிறைந்த ஆட்சி.
ம்.
தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஊழல் தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த ஊழலை நிறுத்தினாவே எங்களுக்கு இலவசம்னு ஒன்று கிடைக்க போகிறது கிடையாது. நல்ல எஜுகேஷன், நல்ல வேலை வாய்ப்பு, கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு எல்லாமே வந்து எங்களுக்கு ப்ராப்பராக கிடைச்சிரும். ஸோ எங்களோட முக்கிய நோக்கமே இளைஞர், அதாவது நியூ ஜென்ரேஷனோட முக்கிய நோக்கமே என்னன்னா, அந்த DMK அண்ட் ஏடிஎம்கே இவங்களோட ஆட்சியெல்லாம் அழிஞ்சு புது மாற்றம் வேணும் அப்படின்றது தான். நாங்கள் அந்த மாற்றத்தை தேடி தான் சீமானுக்கு போட்டோம். ஆனால் இவ்வளோ நாள் சீமானுக்கு ஏமாந்து போட்டுட்டு இருந்தோம். ஏன்னா இப்போ தான் தெரியுது அவரோட பேச்சு மாற்றி மாற்றி பேசுறது எல்லாமே. இப்போ தான் ஒவ்வொரு வீடியோஸாக நாங்கள் பார்க்க சொல்ல தான் எங்களுக்கு தெரியுது. இப்போ ஃபீல் பண்ணுறோம் ஏன் சீமானுக்கு போட்டோன்ட்டு. விஜய்க்கு ஏன் போடுறோம் அப்படின்னா, விஜய் வந்து சிம்பிள் திங் தான், ஒரே விஷயம்தான். டிஎம்கேன்றவன் வந்து பயப்படணும். அதாவது இதுக்கப்புறம் ஏடிஎம்கேன்னு ஒன்று அழிஞ்சிருச்சு. அம்மா இருந்த வரையும் அவங்க ஆட்சி வேற, அவங்க ஆட்சி இருந்த வரையும் இவங்க DMK ஏடிஎம்கேக்கு பயந்துட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ ஏடிஎம்கேன்னு ஒரு விஷயம் போன பிறகு DMK வந்து பயப்படுறதுக்கு ஆள் கிடையாது. அதுக்கு எதிர்ப்பு தான் TVK.
டிவி.
TVK வந்துட்டாங்க அப்படின்னாவே டிஎம்கேக்கு பயம் வந்துருச்சு. இப்போ டிஎம்கேக்கு பயம் வந்துச்சு. இப்போ TVK வராங்க, விஜய் தலைவராக, அதாவது முதலமைச்சராக வராரு. ஓகே, விஜய் வந்துட்டாருன்னா என்ன செய்வாருன்னு நீங்க கேக்குறீங்களா?
ம்.
விஜய் எங்களுக்கு எதுவும் செய்ய தேவையில்ல. ஒரு பயம் DMK கொடுப்பார்ல, அடுத்த ஆட்சியில விஜய் வந்துருவாரு அப்படின்னு ஒரு பயம் இருக்கும்ல. அடுத்து இவங்க நல்லது செய்யணும், அதாவது ஊழலை கம்மி பண்ணணும்.
ம்.
இப்போ இந்த ஊழல் கம்மி பண்ணாம இருக்கிறதுனால தான் எல்லாருமே விஜய் பக்கம் திரும்புறாங்க. ஸோ ஒரே விஷயம்தான், நீங்க ஊழல்ன்றது ஒன்று கம்மியானாவே எல்லாருமே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அது சரிசமமாக பார்த்துருவாங்க.
ஊழல்.
Simple thing. அதாவது விஜய்க்கு வந்து ஓட்டு போடுற காரணமே என்னன்னா, புதிய மாற்றம் வேணும், இந்த ஆட்சி தேவையில்லை, டிஎம்கேன்ற ஒரு ஆட்சி தேவையில்லை அப்படின்றது தான்.
ஓகே. ஸோ ஊழல்னு சொன்னீங்க. செங்கோட்டையன் ஒருத்தர் ரீசெண்டாக ஜாயின் பண்ணார். அவர் போக்குவரத்து துறையிலுக்கும் ஊழல் பண்ணார், சரிங்களா?
சரிங்க சார்.
ஏன் ஊழல் செஞ்சவங்கள கட்சியில் இணைச்சிக்கணும்?
இல்லைங்க, கட்சிக்கு ஒரு வழிகாட்டி இருக்கணும் இல்லையா?
ம்.
ஊழல் செய்யாதவங்க எந்த கட்சி இருக்கு? எந்த கட்சி ஊழல் செய்யலைன்னு சொல்றீங்க?
இப்போதான் சொன்னீங்க ஊழல் செஞ்சீங்கன்னு.
ஊழல் செய்யாத கட்சி எந்த கட்சி இருக்கு? எல்லா கட்சியுமே ஊழல் செஞ்சுட்டு தான் இருக்கு. நான் திருப்பியும் சொல்றேன், ஊழல் செய்யறவங்க அதாவது ஆட்சிக்கு வந்தா, இப்ப விஜயுமே வந்தா ஊழல் செய்யலாம். ஆனா விஜய் வந்தாலுமே ஒரு பயம் வந்து டிஎம்கேக்கு கிடைக்கும். அதாவது ஒரு 75 100%ல 75% இருந்து ஒரு 25% ஊழலை கம்மி பண்ணுவாங்கன்ற. நானுமே விஜய் ரசிகர் கிடையாது, சீமானோட அஜித் ரசிகர் கிடையாது. நான் ரசிகர் பத்தியே நான் பேசவே இல்லை. நான் ரசிகருக்காக டிவிகேக்கு ஓட்டு போடுவேன் அப்படின்றது ஒரு விஷயமே கிடையாது.
நீங்கள் சொன்னது வந்து ஊழல் பற்றி கேட்டீங்க. ஏன் நிறைய பேர் இருக்காங்க ஊழல் செய்யாமல், நிறைய ஆட்சி எக்ஸ்பீரியன்ஸ் ஆன நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் இணைச்சிக்கிறாங்க.
ஊழல் நிறையாத ஊழல் செய்யாதவங்க எத்தனை கட்சி இருக்கு?
ஊழல் செய்யாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள கட்சிகள் சொல்ல பார்ட்டிஸை சொல்கிறேன்.
ஆ
ஐ மீன் இப்போ செங்கோட்டை இருக்காங்களே, வேறு வேறு கட்சியில் இருக்காங்க, அவங்களெல்லாம் சேர்க்காது ஊழல் செஞ்சு இவர் ஏன் சேர்க்கணும்?
அதுதான் காட்சி பார்ட்டி சேம் திங் தாங்க. இப்ப செங்கோட்டையனை நாங்க முதலமைச்சரா உட்கார வைக்க போறோமா? இல்ல இல்ல.
இல்லை உள்ளே சேர்த்துருக்கூடாதுல்ல.
யாருக்கு மேல வந்து, யாருக்கு மேல விஜய் வர போறாரு?
நான் சேர்க்க பிரச்சனை கிடையாது. ம்,
விஜய்க்கு கீழே யார் இருக்கா? செங்கோட்டையன் இருக்கா? செங்கோட்டையன் ஆட்சியில உட்கார வைக்க போறாங்கம்மா? இல்ல இல்ல, அவரு கீழே தானே எல்லாமே நடக்க போகுது.
அதாவது தலைமைக்கு வேணும்னா அடி தொண்டை நல்லவனா இருக்கணும்.
அடித்தொண்டன் திருந்தறதுக்கு சான்ஸ் இருக்குல்ல, திருந்தறதுக்கு சான்ஸ் இருக்குல்ல.
அப்படி சொல்லுங்க, திருந்த சொல்லுங்க. பட்டு.
அடித்தொண்டன் திருந்தி வரான், நான் வந்து உங்க கட்சிக்கு வரேன், இதுக்கப்புறம் நான் ஊழல் பண்ண மாட்டேன், இதுக்கப்புறம் எல்லாம் சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஹோப் கொடுக்க சொல்ல, நீ வேணாம் நீ வராத அப்படின்னு ஒதுக்க முடியுமா? ஒதுக்க முடியாது இல்லையா? ஸோ அதையும் நம்ம எதிர்பார்க்கணும் இல்லையா?